நம்ம இலக்கியாவும் கௌதமும் வந்துட்டு இப்போ பயங்கர கோவத்தோட வந்து பார்த்தீங்கன்னா இருந்துட்டு இருக்காங்க. ஏன்னா இந்த அஞ்சலி செஞ்சது சின்ன காரியம் வந்து பார்த்தீங்கன்னா கிடையாது. தன்னோட சொந்த அப்பாவான மாசிலாமணியை வந்து பார்த்தீங்கன்னா கீழே தள்ளி இப்படி ஒரு நிலைமைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆளாக்கியிருப்பா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா யாருமே எதிர்பார்க்கவே இல்லை. அது மட்டும் இல்லாமல் இங்கே வந்த உடனே நம்ம வசந்த் இருந்துட்டு இப்படி சொன்ன உடனே, அதாவது இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர அதிர்ச்சியோட உண்மையாக இருக்குமோ, அதாவது அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா ஏதாச்சும் பண்ணியிருப்பாளோ அப்படின்ற ஒரு டவுட்டு நம்ம இலக்கியாவுக்கு இருந்துட்டு இருந்துச்சு. ஆனால் கடைசியில் என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா உண்மை எல்லாமே தெரிய வந்து அஞ்சலியால் தான் இப்போது அவங்க அப்பா, அதாவது நம்ம மாசிலாமணி வந்து பார்த்தீங்கன்னா இப்படி கை கால் அசைக்க முடியாமல் வாய் பேச முடியாமல் வந்து பார்த்தீங்கன்னா உட்காந்துட்டு இருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா ஆதாரங்களும் வந்து வந்து பார்த்தீங்கன்னா நிரூபிக்கிறாங்க. ஒரு பக்கம் நம்ம கௌதம் வந்துட்டு இதுக்கு மேலேயும் உன்னெல்லாம் சும்மா விட முடியாது. ஏன்னா கௌதம் வந்து பார்த்தீங்கன்னா இலக்கியா சொல்லும்போது சரி ஓகே நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டைம் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சலிக்கு சான்ஸ் கொடுத்து பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி நினச்சாங்க. ஆனால் கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா வேற வழியே கிடையாது. அஞ்சலி ஜெயிலுக்கு போனாதான் திருந்த, அவள் திருந்துறாலோ இல்லையோ, ஆனால் அவள் ஜெயிலுக்கு போனால் தான் கரெக்டாக இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லி இப்போது நம்ம ஏசி ரா ஏசிபி ராம் இருக்காங்க இல்லையா, அதாவது இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கிட்ட கூட்டிகிட்டு போய் ஒப்படைச்சு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஜெயிலில் வந்து தூக்கி போட ஆரம்பிச்சுறாங்க. இதுக்கப்புறம் அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா ஜெயிலில் தான் களி தின்னணும். அதே மாதிரி நம்ம கார்த்திக்கும் பிரியாவும் வந்து பார்த்தீங்கன்னா லவ் பண்ணிட்டு இருக்காங்க இல்லையா, அந்த ஒரு லவ் வந்து பார்த்தீங்கன்னா சக்ஸஸ் ஆக போகுது. ஏன்னா அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வேளை திருந்துவாளோ அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினச்சி தான் இத்தனை நாளாக பிரியாவை சும்மா நடிக்கிறதுக்காக கூட்டிகிட்டு வந்தாங்க. ஆனால் கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா உண்மை எல்லாமே தெரிய வந்து இப்போது நம்ம பிரியா தான் வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திக்கு கரெக்டாக இருப்பாங்க அப்படின்ற ஒரு விஷயம் வந்து கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கார்த்திக்கும் பிரியாவும் ஒன்று சேர போகிறாங்க. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போது நம்ம இவங்க அதாவது கௌதம் இருந்துட்டு என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு வந்து தெரியாமல் திரு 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 முழிச்சிட்டு இருக்காங்க. ஆனால் இப்படி இந்த உண்மை எல்லாமே எப்படி தெரிய வந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம இலக்கியா இருந்துட்டு இதுக்கு முன்னாடி அவங்க அம்மாவுக்கு நடந்த கொடுமையும் அவங்க தம்பிக்கு நடந்த கொடுமையிலே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே என்னமோ ஒன்று நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா சும்மா இருக்க மாட்டான்னு சொல்லிட்டு ஒரு கேமராவை எக்ஸ் ஃபிக்ஸ் பண்ணிட்டு போயிட்டு இருந்தாங்க. அந்த ஒரு கேமராவில் இருக்க வீடியோ ரெக்கார்ட் ஆனதை வந்து பார்த்தீங்கன்னா பார்த்து தான் நம்ம கௌதமும் இலக்கியாவும் இந்த அஞ்சலியோட சுயரூபத்தை வந்து பார்த்தீங்கன்னா கண்டுபிடிச்சிட்டாங்க. எப்போ வந்து பார்த்தீங்கன்னா தன்னை பெத்த அப்பாவே வந்து பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு நிலைமைக்கு ஆளாக்குனாலோ இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சும்மா விடக்கூடாது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சலியை வந்து பார்த்தீங்கன்னா அரெஸ்ட் பண்ணுறதுக்காக ஏசிபியை வந்து வர சொல்லிடுறாங்க. ஏசிபியும் வந்தவர் இவளை மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தியை நான் பார்த்ததே கிடையாது, இப்படி சொந்த புருஷனையும் ஏமாற்றி சொந்த அப்பாவையும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நடப்பிணமாக ஆக்கி இப்படி வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்தையுமே பண்ணுற இந்த அஞ்சலியை வந்து பார்த்தீங்கன்னா இனிமேலும் சும்மா விடக்கூடாது, நீங்கள் நினச்சது எல்லாமே தப்பு கௌதம், கார்த்திக் கூட வந்து பார்த்தீங்கன்னா சேர்த்து வைக்கணும்னு சொல்லிட்டு என்கிட்ட கூட வந்து பார்த்தீங்கன்னா ஹெல்ப் கேட்டீங்க, ஆனால் அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கெல்லாம் ஒர்த்தா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. அவள் ஜெயிலில் போயிட்டு களி தின்னணும், அங்கே இருக்கிற வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் நிறைய ரவுடி பொம்பளைங்கள்லாம் இருக்காங்கல்ல அவங்க கிட்டலாம் அடி வாங்கி தின்னாதான் வந்து பார்த்தீங்கன்னா அவளுக்கு வந்து புத்தி வரும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இப்போ போலீஸ் ஸ்டேஷனில் வந்து வச்சு அடி அடின்னு வந்து பார்த்தீங்கன்னா வெளுத்து காட்டுறாங்க. அடுத்ததாக நம்ம இவங்க வந்து பார்த்தீங்கன்னா கௌதம் வந்துட்டு இவ வந்து பார்த்தீங்கன்னா வெளியவே வர முடியாத மாதிரி கேஸ் போடுங்க, இந்த ஒரு கேஸ் மட்டும் கிடையாது, ஏற்கனவே கார்த்திகை ஏமாத்தின கேஸு, இதில் எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா ஆதாரங்களோட நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சப்மிட் பண்ணுறோம் அப்படின்ற மாதிரி சொல்லி இந்த அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா வெளியவே வர முடியாத மாதிரி இப்போ கேஸை போட்டு உள்ள தள்ள போகிறாங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.